பெஹ்னாஸ் பெஹ்னாஸ் பெஹ்னாஸ். ஈரானி நீ ஈரானி பூ பறிக்கும் அழகு ராணி எக்கி எக்கி பூ பறிக்காதே ஏணியாய் நான் இருக்கும்போது நான் வரவா ஈரானி நீ வேண்டாம் என்றால் அழுவேன் இனி. உன் கிராமத்தில் இடம் ஒன்றை ஒதுக்கித்தானி நீ ஒதுக்கும் வீட்டில் தங்கிடுவேனே வாடகை மாதா மாதம் கொடுத்திடுவேனே உன்னை நான் காதலிக்க மாட்டேனே. வெரிகுட் வெரிகுட். உன் அம்மா அப்பா சம்மதம் இன்றி மணந்து கொள்ள மாட்டேனே. ஓ அப்படி ஒரு ஐடியா இருக்கா? என்னை என்னை போல் ஒருவன் கிடைப்பானோ இந்த பூமி எங்கும் தேடினாலும் இருப்பானோ? ஜீவன வருமானம் எப்படி? விவசாய வேலை செய்திடுவேனே உன்னுடன் கூட பணியாற்றிடுவேனே வியாபாரம் கூட எனக்கு தெரியும் விவசாய பொருட்களை வாங்கி விற்க. பிள்ளை குட்டி எத்தனை பேர்த்துக்கு திட்டம்? ஐந்து என்பதே என் கணக்கு அதற்கு மேலே என்றால் உன் விருப்பு. ஐந்து என்பதே என் கணக்கு அதற்கு மேலே என்றால் உன் விருப்பு. குடும்பத்தை நடத்துவது நம் பொறுப்பு ஹாப்பியா வாழ்வதே நம் சிறப்பு. நீ வாயேன் நீ வாயேன் அன்புடன் அழைக்கிறேன் ஈரானி. நீ வாயேன் நீ வாயேன் அன்புடன் அழைக்கிறேன் ஈரானி.